கடைக்கு அடிக்கடி வாமா.
வியாபாரம் எப்படி எல்லாம் நடக்குதா? பெருசு, ஓவர் வெயிலா இருக்கு, ஏதாச்சும் குடிக்கிறதுக்கு சோடா இருந்தா கொடு.
ஆமாங்க. சோடாவா?
காசா? ஏன் நான் தரமாட்டேனா?
சாப்பிட்ட உன் பாட்டு ஓட்டினா ஓடு.
அப்ப நான் ஓடுறேன். நான் யார் தெரியுமா?
யாரு?
கதாசிரியரியா?
கதாசிரியரா?
என்ன
எங்க புத்தகத்துக்கா இல்ல நாடகத்துக்கா?
சினிமாவுக்கு எழுதுற கதாசிரியர்.
சினிமாவுக்கா? கும்பிடுறேங்க.
உக்காரலாமா?
தாராளமா உட்காருங்க. நாங்க சோடா குடிங்க.
குடிக்கலாமா?
குடிங்க.
காசு கேட்க மாட்டியா?
வேண்டாங்க. ஏங்க உங்க கதையோட பேர் என்னங்க?
என்னோட கதை பேரா? பகலுக்குள் ஒரு இருட்டு.
பகலுக்குள்ள ஒரு இருட்டா? ரொம்ப நல்ல பேருங்க.
நான் எழுதுன அந்த கதைய யாராச்சும் ஒரு இடிச்சவான்ட்ட சொல்லணும்னு நாயா அலைகிறேன், ஒரு வய சிக்க மாட்டேன்.
நான் இருக்கிறேங்க.
நீங்களா?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து கதை கேட்கறதுன்னா உசுறு. நீங்க கதையை சொல்லல என் உசுரே போயிடும்.
ஐயோ, அந்த பாலம் எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம். பீடி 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 பற்ற வைக்க ஒரு தீப்பிடி கொடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எழுதுன அந்த திகில் கதை இந்த தீப்பெட்டியிலே இருக்கே.
ஈப்பட்டிக்குள்ள ஒரு திகில் கதையா? சொல்லுங்க.
சொல்லவா? அதாவது பரந்த காடு, கும்முன்னு ஒரு இருட்டு, வெளிச்சமே போகாது,
என்னதுக்கு ஒட்டகம் குலைக்குமா?
ஒட்டகம் குலைக்கு,
இது என்னங்க இது?
ஓனா கூவு,
ஓனா கூவுதா? என்னங்க இது செவில அடிச்சிட்டு போகுது?
ஆந்த கதறு.
அந்த கதறுதான்.
அந்த காட்டுக்குள்ள நீ நடந்து போற.
நான் மாட்டேங்க.
நீதான் போகணும்.
ஐயா நான் மாட்டேன், பயமா இருக்குங்க. வேணா நீங்க கூட வாங்க.
இல்ல, நீ மட்டும்தான் போகணும்.
எங்க நான் போறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
அத நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே பாட்டு. என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? என்னையா ஆயிருக்கும்? என்னாச்சு? சோழி முடிஞ்சாயா பெருசு? ஐயோ, செத்துட்டானையா கிழவன். என் கதைக்கு இப்படி ஒரு சக்தியா? நல்ல வேளை யாரும் பாக்கலப்பா. சீக்கிரம் இடத்த காலி பண்றா கந்தசாமி.
அண்ணே, பெட்டி கடையில கதையை சொல்லி ஒருத்தனை மேல அனுப்புனது நீங்க தானே?
ஆமா, அதுக்கு என்னப்ப
உங்களை தானே தேடிட்டு இருக்கோம்.
தேடிக்கிட்டு இருக்கீங்களா? எப்பா, அவர் விதி முடிஞ்சு போச்சு, போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கு இப்ப என்ன பண்ண போறீங்க?
அண்ணா, நீங்க கண்கண்ட தெய்வம் மாதிரி. பொட்டி கடைக்காரனுக்கு கதை சொன்ன மாதிரி எங்க தாத்தாவுக்கு கதை சொன்னீங்கன்னா அந்த கிளை மேல போய் சேர்ந்துருந்தேன்.
5000? என்னடா சொல்றீங்க? ஐயோ.
வாங்க போவோம், வாங்க. ஐயா, நீங்க சொன்ன தாத்தா வருதாரா?
இவருதானே?
ஐயோ தாத்தா, இழுவ ஜாஸ்தியா இருக்கப்பா. எம்மாடி, கடைசி நேரத்துல இவர் காதுல ரெண்டு நல்லது சொன்னாதான் இவர் ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதனால உங்களை எல்லாம் வச்சுட்டு சொல்ல முடியாது. தயவு பண்ணி எல்லாரும் எந்திரிச்சு பொடிநடையா வெளியே போங்கத்தா. போங்க போங்க போங்க. தாத்தா, இப்ப நான் சொல்ல போற கதையை கேட்டீங்கன்னா மோட்சத்திலையும் ஒரு மோட்சம் கிடைக்கும். நல்லா காதை தீட்டி வச்சு கேளு. கேக்குறியா? கிழமை கேக்குறேன்டாயா. அதாவது எம எருமையில எதுக்கு வர்றான்? ஐயோ, படியா, என்ன எந்திரிக்கிற நீ? ஐயோ, மறுபடியும் எந்திரிக்கிறானே. ஏன் பெருசு பொழைச்சுக்கிட்டே நீ?
ஒழிச்சிட்டேன். இப்படி வாப்பா, வா.
என்னையா?
நான் பிறந்ததிலேருந்து இப்படி ஒரு கதையை கேட்டதே இல்லை. இந்த கதையோட தெம்புல 10 வருஷத்துக்கு எனக்கு சாவே கிடையாது. எந்த வைத்தியனாலையும் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை இந்த கதை சாதிச்சுட்டுப்பா. எங்க இவ்வளவு சுத்தி நான் ஆள முடியாத போயிடுவோம்னு ரொம்ப கவலைப்பட்டேன்ப்பா, கவலைப்பட்டேன்.
அப்ப சாகவே மாட்டியா?
இந்தா 10,000 வச்சுக்க. தீர்க்காயசாயிரா, கருமை நிற கண்ணா, தீர்க்காயசாயிரு.
மூடுப்பா, மூடு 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 மூடு. வரத்துங்களாப்பா? வாங்க வாங்க வாங்க. வணக்கம்.
வணக்கங்க.
என்ன எல்லாரும் தட்டு தாம்பாளத்தோட ஊருக்குள்ள கிளம்பிட்டீங்க? என்ன விசேஷம்?
விசேஷம் தாங்க, பொண்ணு பார்க்க போறோம். ஆமா, இவ்வளவு அக்கறையா கேக்குறீங்களே, நீங்க யாரும் சொல்லவே இல்லையே.
ஓ, என்ன கேக்குறீங்களா?
ஆமா.
நான் இந்த ஊர்லயே பெரிய கதாசிரியர். சுருக்கமா என்ன கதை கந்தசாமின்னு கூப்பிடுவாங்க.
ஓ, மாப்பிள்ள நான் இல்லைங்க, எங்க அண்ணன்.
மாப்பிள்ளை நீங்க தானே? எங்க?
பக்கத்தூர்ல ஜல்லிக்கட்டு நடக்குது, மாடு அடக்கிறதுல பெரிய வீரர், அடக்கிட்டு பின்னாலே வந்துருவார்.
அடாடாடாடா, என்ன ஒத்துமை, என்ன ஒத்துமை. என் கதையில வரக்கூடிய கதாநாயகன் ஒரு ஜல்லிக்கட்டை அடக்கக்கூடிய மாபெரும் வீரங்க.
அப்படிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்.
இதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போறப்ப உங்களை மாதிரியே ஒரு தம்பியும், இவங்க யாரு, இவங்கள மாதிரியே ஒரு அக்காவும் போயிட்டு இருந்தாங்க.
அக்கா
அங்க மாப்பிள்ளை மாட்டை அடக்க, இங்க பொண்ணுக்கு அலங்காரம் நடக்க.
தம்பி, நம்ம கதை மாதிரியே இருக்குப்பா.
இருக்கட்டுங்க, நம்ம கதை படத்துல வந்தா நமக்கு தானே பெருமை. நீங்க மேல சொல்லுங்க.
ஆமாப்பா.
சொல்றேன் கேளுங்க. அங்க மாப்பிள்ளை மாட்டை அடக்கும் போது திடீர்னு மாட்டோட அண்ணன் மாட்டுக்கு கோவம் வந்து மாப்பிள்ளையோட குடலை குத்தி சரிச்சிருச்சு.
முதல்ல பொண்ணு பார்க்க போறப்போ இப்படி அபசகுனமா பேசுறானே.
உங்க அக்காவுக்கு கதை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். மேல கேளுங்க, இங்க என்ன நடந்து தெரியுமா? பொண்ணோட சேலை விளக்குல வந்து தீ பிடிச்சி எரிச்சு போச்சு.
போதும் நிறுத்தியா? பொண்ணு பார்க்க போறப்ப குடல் செஞ்சு போச்சு, தீ பிடிச்சு போச்சுன்னு இன்னொரு தடவை வாய் திறந்து கதை கதைன்னு சொன்னேன், நாக்கு கறி தின்னுடுவேன்.
ஆக்கியா கதை தாங்க.
என்ன கதை?
அண்ணே அண்ணே,
என்னாச்சு? அண்ணன் ஜெயிச்சாரா?
கேட்க சொல்லிட்டாலியா?
அது எப்படின்னு சொல்லுவேன்?
அப்ப போ.
சொல்லிடுறேன். உங்க அண்ணனை மாடு முட்டி குடல் சரிஞ்சிருச்சுன்னு.
என்னது, மாடு முட்டி குடல் சரிஞ்சிருச்சா?
அவன் தான் ஒரு தடவை சொன்னான்ல, அப்புறம் எதுக்கு நீ ஒரு தடவை சொல்ற? இந்த பாரு, நான் சொன்னது கதை, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத, நல்லா இல்ல.
நீ சொன்ன கதையில என்ன மாதிரியே ஒரு தம்பியா?
ஆமா.
எங்க அக்கா மாதிரியே ஒரு அக்காவா?
ஆமா.
எங்க அண்ணன் மாதிரியே ஒரு கதாநாயகனா?
கரெக்டா நாமா சொல்றியாப்பா? ஐயோ, கண்ணா இருக்கானே.
ஏய் நில்றா, ஓடாதா. ஏய் தட்டிக்காலா, எங்க அண்ணன் உயிருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, நீ கதை சொல்றிய அந்த வாயே இருக்காது.
ஏய், அடுத்த கதை உன் கதை தான்டா.
அஜய்.
வாங்க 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 வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இத்தனை வாங்க?
நீங்க எப்பேற்பட்ட கதாசிரியர், உங்களை எப்படி வரவேற்கலாம்? எப்படி உட்காருங்க.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டுங்க.
நீங்க நின்னுட்டு தான் எனக்கு வலிக்குங்க, கால் வலிக்கும்ல, உட்காருங்க.
எங்க ஆளா? என்ன?
அடியே, கதாசிரியர் வந்திருக்கிறாரு. இனிப்பு காரம் உள்ள இருக்கிற பலாரம் எல்லாத்தையும் கொண்டா.
ஐயோ பலகாரமா? பின்னீர் வண்டிதான். ஏங்க எதுக்கு எனக்கு பலகாரம் எல்லாம்? என்ன
உங்களுக்கு குடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க? சீக்கிரம் கொண்டாடி. கொண்டா கொண்டா,
அம்மா கும்பிடுறம்மா.
சாப்பிடுங்க.
ஏங்க முன்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு போறப்ப மிச்சத்தை துண்டுல கட்டிட்டு போயிடவா?
எல்லாம் உங்களுக்கு தான், பின்னாடி நிறைய தர்றேன்.
எல்லாம் உங்க கருணாங்க. ஐயோ
தம்பி சாப்பிடுங்க. இதெல்லாம் என் மகளை பொண்ணு பார்க்க வந்தவங்களுக்காக செய்தது. நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
வேற ஒண்ணும் இல்லையா?
இல்ல இல்ல, சாப்பிடுங்க. தம்பி, நீங்க ஊரெல்லாம் கதை சொல்லி அசத்துறீங்களாம்ல?
ஏதோ நம்ம அறிவுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
தம்பி, நீங்க சொல்றதெல்லாம் பலிக்குதாம்ல?
எல்லாம் பகவானுடைய செயலு.
நீங்க ஜோசியமும் சொல்லுவீங்களா? கோவிச்சுக்கிட்டா எப்படி? சாப்பிடுங்க. இருங்க,
அட என்ன வேணியா, சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
கோவிச்சுக்கிடாதீங்க. இனிப்பு பலகாரம் சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணிய குடிச்சுக்கிட்டா தொண்டைக்கு இதமா இருக்கும். குடிங்க.
அப்படியா? ஏங்க இதை சாப்பிட்டு அதை போய் எப்படி சாப்பிட முடியும்?
இது மட்டுமா இருக்கு? இன்னும் பின்னாடி நிறைய தருவோம் இல்ல?
பின்னாடியா?
குடிங்க.
என்னமோப்பா. இந்தாங்க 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 இந்தாங்க.
கீழே கீழே கீழே.
இல்லையா?
ஏண்டா என்னையும் எங்க அண்ணன் கணக்கு மாதிரி கோலம் நினைச்சியா? இனிமே ஊருக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றவங்க கிட்ட கதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொன்னேன் பின்னாடி திரும்பி பாரு.
சொல்ல மாட்டேங்க, பாத்துட்டேன்.
ஓடுறா நாயே.
பாவி பழுக்க பழுக்க வச்சுட்டானே. ஐயோ ஐயோ, ஐயோ.